ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இயல் ஒன்றில் இரட்டுறமொழிதல்ங்கிற செய்யுள் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது என்னது அப்படின்னா யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா சந்த கவிமணி தமிழழகனார் அப்படிங்கிறவர் வந்து இதில் எழுதியிருக்காங்க. இதை வந்து தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் மொழியை வந்து கடலோட ஒப்பிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? முத்தமிழ் அப்படின்னா முத்தமிழ் முச்சங்கம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை வந்து நம்ம கடலில் கிடக்கிற முத்துக்கும் வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் அந்த மாதிரி மூன்று வகையான சங்குகள் இந்த மாதிரி வந்து கடலுக்கும் தமிழ் மொழிக்கும் உள்ள வந்து பொருளை வந்து நமக்கு ஒப்பிட்டு நமக்கு இந்த பாடல் மூலமாக நமக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பாடலோட பொருள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து உங்களுக்கு பாடலை நான் ரீட் பண்ணி காமிக்கிறேன், பார்ப்போமா? பாடலின் பொருள் பார்ப்போமா? அதாவது தமிழுக்கு வந்து சொல்றாங்க, தமிழ் வந்து இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. முதல் இடை கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. ஐம்பெரும் காப்பியங்களை வந்து அணிகலன்களாக கொண்டது. சங்க பலகையில் அமர்ந்திருந்து சங்க புலவர்களால் காக்கப்பட்டது அப்படின்னு வந்து தமிழ சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து கடல் கூட நம்ம எப்படியெல்லாம் ஒப்பிடுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். கடல் வந்து என்னது? முத்தினை தருகிறது. சரிங்களா? அங்க வந்து முத்தமிழாய் வளர்ந்ததுன்னு சொன்னோம். இங்க வந்து கடல் முத்தினை தருகிறது. இதுல எத்தனை வகையான சங்கு சொல்றாங்கன்னு பாருங்க. வெண் சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் அப்படியே மூன்று வகையான சங்குகளை தருகிறதுங்கிறோம். அதுல நம்ம என்ன பார்த்தோம்? தமிழ்ல வந்து மூன்று சங்கங்கள்னு பார்த்தோமா? முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். சரியா? அடுத்து என்ன பார்த்தோம்? ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலன்களாக கொண்டதுன்னு பார்த்தோம். இதுல வந்து கடல்ல என்ன செய்வாங்க? வணிக கப்பல்கள் செல்லுமா? அதை தான் சொல்றாங்க, வணிக கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது. மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது கடல் வந்து. சங்க புல பலகையில் அமர்ந்திருந்த சங்க புலவர்களால் காக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. சங்கினை தடுத்து நிறுத்தி காக்குகிறது. அதாவது அதன் அலைகள் வந்து சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இதுதான் வந்து தமிழை வந்து கடலோட நமக்கு ஒப்பிட்டு சொல்றாங்க. ஆழிக்கு இணை, கடலுக்கு இணையானது அப்படிங்கிறத சொல்றாங்க. சரிங்களா? இப்ப பாடல் என்னன்னு பார்ப்போம். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவிர் சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு. சரிங்களா?
என்ன பார்ப்போம்? முத்தமிழ் துய்ப்பதால். துய்ப்பது அப்படின்னா கற்பது, தருதல் அப்படிங்கிறது சொல்றோம். முத்தமிழ் அப்படிங்கிறது இயல், இசை, நாடகம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதான் முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால். முச்சங்கம்னா என்ன சொன்னோம்? முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். சரிங்களா? மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கடந்ததே தமிழ் ஈண்டு. ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு. சரிங்களா? கடலோட ஒப்பிட்டு சொல்றாங்க இந்த பாடல்ல உள்ளது. சரிங்களா? Thank you friend. நம்ம அடுத்து வந்து காற்றைவா பாடல்ல பாரதியார் பாடின பாட பார்ப்போம். சரிங்களா? பாய்.